ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஒரு கும்பாபிஷேகம். அதுதான் நம்ம இன்றைக்கி வீலாக்கில் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ தில்லை நடராஜர் ஆலயம். இது வந்து திருச்சி பக்கத்தில் இருக்க நெடுஞ்சேரி கிராமத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கும்பாபிஷேகம் வந்து நடக்கிறதுக்கான ஆரம்பகட்ட பணிகள் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியான ஸ்டேஜஸ் தான் இது. எப்போவுமே வந்து ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான நிகழ்வுன்னு சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகன்ற அந்த கான்செப்ட் எப்படின்னா வந்து என்னென்னா, இப்போ வந்து நம்ம எப்படி ஃபோனுக்கு சார்ஜ் கம்மியாகிடுச்சுன்னா நம்ம சார்ஜ் போடுறோமோ அந்த மாதிரி தான் கோயில்களுக்கான சக்தி ஊட்டுதல்ன்றது தான் வந்து கும்பாபிஷேகமாக சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த கொடை அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராஜா கால கான்செப்ட் மாதிரியே இருக்குது. அந்த கொடை வருது, அந்த கொடையில் வந்து அந்த கும்பத்தை எடுத்துகிட்டு வராங்க. அந்த கும்பம் எடுத்துகிட்டு போய் தான் அந்த மேலே இருக்க கலசத்தில் ஊற்றும் போது தான் அது வந்து கும்பாபிஷேகம் ஆனதாக வந்து இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாரும் அந்த மேலதாளம் முழங்க, வாத்தியம் முழங்க, அப்படி எல்லாம் அந்த இருக்குல்ல அந்த மாதிரியே இருக்குது.
ஆதியுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன் பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன் யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன் ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க விண்ணோரும் மண்ணோரும் கைதொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் பராக் பராக் பராக்.
அதுதான் நமக்கும் இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் பார்க்கும்போது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுது. அந்த கொடை எடுத்துகிட்டு போக மேலே எல்லோரும் ஏறுறாங்க. ஏறிட்டு அங்கேருந்து கருட தரிசனத்துக்காக வெயிட் பண்ணாங்க. ரொம்ப அது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் பாருங்களேன். அந்த எங்கே இருந்தாலுமே அந்த கருடன் வந்து அந்த கும்பாபிஷேக டைமில் வந்து அந்த கலசத்துக்கு பக்கத்தில் வந்து காட்சி தருது. இது வந்து ஒரு அதிசயமான நிகழ்வு. அதுதான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கருடன் வருதா இல்லையான்றதை பார்த்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தா அந்த இடத்துல அஞ்சு கருடன் வந்தது. அதையும் நான் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. அந்த வெயில்னால உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட்டு வே வந்து வேறு ஏதோ தெரியும் பாருங்கள். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து கனெக்ஷன் எப்படின்னுலாம் சொல்லவே முடியாது. பட் வந்து என்னென்னா நடக்குது, அபூர்வமாக இருக்குது. பட்டு எப்படி லாஜிக்லாம் வந்து கேட்காதீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து பிரபஞ்சத்தில் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது. பட் என்னென்னா இந்த கும்பாபிஷேகம் பார்க்கும்போது ரொம்ப மெய் மறந்து வந்து வேறு லெவலில் இருந்தது. இது பவரை வந்து ஏற்றுறாங்கல்ல சாமிக்கு, அது வந்து ரொம்ப ஒரு அபூ ஆக மொத்தத்தில் வந்து என்னென்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு சில கோயிலில் பண்ணுவாங்க. ஒரு சில கோயிலில் ஒவ்வொரு கணக்கு வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த சண்டே தான் நடந்தது. பயங்கரமாக இருந்தது, எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை பார்க்கும்போது அங்கே பாருங்கள், அந்த கருடனோட தரிசனம் வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துட்டு இது பண்ணி அந்த கோடை சூளை கும்பாபிஷேகம் பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குன்னு அந்த யாகசாலைலாம் அமைச்சு நாள் கணக்கில் பூஜை பண்ணி தான் வந்து அந்த கும்பாபிஷேகத்தை வந்து பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு ஆகம விதிகள் அதெல்லாம் வந்து இது பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அந்த பூஜையெல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கும்பாபிஷேகத்தை எடுத்து அந்த கலச தண்ணியை ஊற்றும்போது அப்பா வேறு லெவலில் இருந்தது. அதை எடுத்து பாருங்கள், அது சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியை ஊற்றுறாங்க பாருங்கள், அதை எல்லோரும் கைத்தட்டி வரவேற்கிறாங்க. ஒரு எல்லோரும் பூ போட்டு இது பண்ணுறாங்க. இது வந்து என்னென்னா ஒரு திருவிழா கோலம் இருக்குது. அது வந்து என்னென்னா ஒரு மக்களோட மகிழ்ச்சியோட வெளிப்பாடு தான் இந்த கும்பாபிஷேகம். நம்மளோட கலாச்சாரத்தையும் வந்து பாதுகாக்கிறது தான் இந்த மாதிரியான கும்பாபிஷேக விழாக்கள். அந்த காலத்தில் அந்த விவசாய நெல்லெல்லாம் வந்து அந்த கும்பாபிஷேக கலசத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்களாம். சப்போஸ் ஒரு நெல் தட்டுப்பாடு வருது, உணவு உணவு தட்டுப்பாடு வருதுன்னா அந்த விதை நெல்லாம் வந்து அந்த கலசத்தில் இருக்கிற நெல்லை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் தான். நம்ம வந்து என்னென்னா முன்னோர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து ஆன்மீகமாக செய்கிறாங்கன்னா அது உள்ளே வந்து நிறைய சயின்டிஃபிக்கான விஷயங்களும் வந்து செய்கிறாங்க. அவ்வளோ முட்டா பசங்க கிடையாது நம்ம ஆளுங்கள்லாம். அவங்க வந்து ரொம்ப அறிவாக தான் செஞ்சுருக்காங்க. நம்ம தான் என்னவோ இந்த காலத்தில் நம்ம டெக்னாலஜி, அவங்க வந்து அந்த காலத்துலேயே பயங்கரமான டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அந்த கோபுரங்கள் ஷேப்பில் கட்டுறது, பிரமிட்டில் இருந்தால் ஒரு பொருள் அழுகாமல் இருக்குன்றதை வந்து ஒத்துப்போம் நம்ம. ஆனால் வந்து என்னென்னா கோபுர கலசம், கோபுர கலசத்துக்கு கீழே வந்து உனக்கு நல்ல அறிவு கிடைக்கும், தியானம் நல்ல நல்ல கிடைக்கும் அப்படின்ற கான்செப்ட் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அது வந்து என்னென்னா அப்படியா ஏன் அப்படியா அப்படின்னு நக்கல் பண்ணுறது, அது என்னவோ பெரிய அறிவாளிங்கன்னு நினப்பு ஒரு சிலர்லாம். அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு சில சயின்சஸ் இருக்குது. அந்த இது என்னென்னா ஒவ்வொரு அந்த தீபம் காட்டுறது வந்து என்ன பஞ்சபூத வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த முகமாக வந்து நம்ம பிரபஞ்சத்தை தான், இயற்கையை தான் மறுபடியும் நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து அவங்க சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அதை வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து என்னவோ நெருப்பை வச்சு இது பண்ணுறாங்க பாரு, வித்தை காட்டுறாங்க பாருங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து என்னென்னா அதுக்கு பின்னாடியான சயின்சஸ் வந்து ரொம்ப அபூர்வமான சயின்சஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி தீர்த்தத்தை தெளிக்கிறது வந்து என்னென்னா நீரை வந்து வழிபடுறாங்க. எல்லாமே என்னை பொறுத்த வரைக்குமே வந்து என்னென்னா மெயின் கடவுள் வந்து இயற்கை தான். இயற்கையை தான் வந்து நம்ம வந்து இறைவனாக வந்து வழிபடுறோம். இறைவன் தான் இயற்கையாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து அப்படியே ரொம்ப அறிவாளி மாதிரி பேசாதீங்க. இங்கே பாருங்கள், அந்த தீ தீர்த்தத்தை தெளிச்சோன்னே கீழே எல்லாரும் அப்படியே திருவிழா கோலம் மாதிரி பூண்டு அந்த மஞ்சள் தண்ணி இழுத்து எல்லார் மேலேயும் தெளிக்கிறாங்க. அது ரொம்ப வேறு லெவலில் இருந்தது. அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது ஒரு வைப்ரேஷன் பக்காவாக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு அந்த கொடையை மடக்கிடுறாங்க. மடக்கிட்டு கீழே வந்துட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்தது. அந்த இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். இது வந்து அந்த தில்லை அம்மனோட சந்நிதி. அது வந்து புதுசாக அந்த சிலையை நிர்மாணிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த சிலை ரொம்ப அபூர்வமாக இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே வந்து வேறு லெவலில் இருக்குது. இது எல்லாமே வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், அந்த கலசத்தை வந்து நம்ம கிட்ட போய் பார்க்கலான்னு தான் போய் பார்த்தோம். எல்லாருமே ஏறி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், மக்கள் மேலே வந்து திருவிழா கோலமாக வந்து தண்ணியை ஊற்றுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்தது.
இது எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா நம்ம மக்கள் வந்து என்னென்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து இந்த ஒரு திருவிழா கொண்டாட்டமாக இருக்கும். இது வந்து அந்த கருப்புசாமி. நம்ம ஃபன்னிக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.